வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பது மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாக இருக்கும் உதயன் வலம்புரி தினக்குரல், ஈழநாடு, காலை முரசு ஆகிய பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்றைய தினம் 13ஆம் தேதி ஜூன் மாதம் 2025ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இன்றைய தினம் 13ஆம் தேதி. இந்த 13 என்றவுடன் குழப்பம் என்பது ஒரு ஐதீகம் அல்லது ஒரு சில பேருடைய நம்பிக்கை. அதே போல மிக குழப்பமான ஒரு நாளாக இன்றைய நாள் அமையப் போகிறது. அதற்கு முதல் ஒரு நல்ல விடயம், 13ஆம் தேதி என்றவுடன் உலகளாவிய ரீதியிலே புனித அந்தோனியாரை வழிபடக்கூடிய அல்லது அந்தோனியாரை வணங்கக்கூடிய கிறிஸ்தவ மத உறவுகளாக இருக்கட்டும், பிற மத சகோதரர்களாக இருக்கட்டும், இன்றைய தினம் அவருடைய திருவிழாவை உலகளாவிய ரீதியிலே கொண்டாடுவார்கள். கொச்சிக்கடை அந்தோனியார் கோயில், அதே போல் பாசையூர் அந்தோனியார் ஆலயம், இவ்வாறான ஆலயங்கள் இதிலே மிக பிரபலமான ஆலயங்களாக வேறு இருக்கிறன. எனவே இந்த நாளிலே இந்த திருவிழாவை கொண்டாடக்கூடிய எங்களுடைய உறவுகளுக்கு திருவிழா வாழ்த்துக்களை தெரிவித்து நிற்கிறோம். அடுத்தது குழப்பம் சம்பந்தமாக பார்ப்போமாக இருந்தால் இன்று யாழ் மாநகர சபை, நல்லூர் மாநகர சபை, அதே நேரத்திலே சாவகச்சேரி நகர சபை, நல்லூர் நகர சபை, சாவகச்சேரி நகர சபை, யாழ் மாநகர சபை போன்றவை இன்றைய தினம் ஆட்சி அமைக்கப் போகிறார்கள். இதிலே யார் ஆட்சி அமைக்கப் போகிறார்கள் என்பதுதான் இன்றைய தினம் அனைவருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. காரணம், யாழ் மாநகர சபையை எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் 45 ஆசனங்கள் அங்கே இருக்கிறது. அதிலே பெரும்பான்மை வேண்டுமாக இருந்தால் 23 ஆசனங்கள் தேவை. இந்த 23 ஆசனங்களிலே தமிழரசு கட்சி 13 ஆசனத்தையும், சைக்கிள் சின்னத்திலே போட்டி இருக்கக்கூடிய அந்த ஒரு கூட்டணி, அதாவது அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் உட்பட்ட அந்த கூட்டணி, அவர்களுக்கு ஒரு 12 ஆசனம் கிடைத்திருக்கிறது. வழமையாக EPDPக்கு 10 ஆசனம் கிடைக்கும். ஆனால் அது இந்த தடவை 4ஆக மாறியிருக்கிறது. தேசிய மக்கள் சக்திக்கு இப்பொழுது ஆட்சியில் இருக்கக்கூடிய அரசுக்கு 10 ஆசனம் இருக்கிறது. அதே போல நாங்கள் ஏற்கனவே சொன்னது போல EPDPக்கு 4 இருக்கிறது, மான் சின்னத்துக்கு 4 இருக்கிறது. அதே போல UNP 1, UNP 2 என்று நாங்கள் சொல்லிவிடலாம். ஐக்கிய தேசிய கட்சி 1, அதாவது அது ஐக்கிய தேசிய கட்சி என்ற பெயரில் இருக்கிறது. ஐக்கிய தேசிய கட்சி 2 இப்பொழுது ஐக்கிய மக்கள் சக்தி என்கின்ற பெயரில் இருக்கக்கூடிய சஜித் பிரேமதாசனுடைய கட்சி, அவர்களுக்கு தலா ஒவ்வொரு ஆசனங்களும் இருக்கிறது. இந்த நிலையிலே ஆட்சி அமைப்பதற்கு 23 ஆசனங்கள் தேவை என்கின்ற போது அது எவ்வாறு அமையும்? தேசிய மக்கள் சக்தி முதல் தடவையாக இந்த யாழ் மாநகர சபையில் அவர்கள் தங்களுடைய ஆட்சி அமைப்பதற்கான முயற்சி எடுக்கிறார்கள். அதே நேரத்திலே தமிழரசு கட்சி, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் இவர்களும் சம பலத்திலே கிட்டத்தட்ட இருக்கிறார்கள். எனவே இவ்வாறு இந்த 23ஐ கொண்டு போகிறார்கள் என்பதே இன்றைய தினம் மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. அதே போல நல்லூரை பொறுத்தவரையிலே அது மான் கட்சியினுடைய கரத்தில் இருக்க போகிறது. கடந்த முறை இருந்திருக்கக்கூடிய மயூரனே இந்த தடவையும் ஆசனத்திலே அமரப்போகிறார். அதற்கு தமிழரசு கட்சியார் தங்களுடைய ஆதரவை தெரிவித்திருக்கிறார்கள். 2 வருடங்கள் அவர்கள், 2 வருடங்கள் நாங்கள் என கையெழுத்திடப்பட்ட விடயம் நேற்று பேசியிருந்தோம். திரு சுமந்திரன் அவர்களும் திரு விக்னேஸ்வரன் அவர்களும் அங்கே கைகோர்த்திருந்தார்கள். தமிழரசு கட்சி திரு விக்னேஸ்வரன் அவர்களை விலக்கிவிட முனைந்த போது அவர்களை ஏந்தியவர்கள் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் அல்லது சைக்கிள் கட்சின்னு சொல்லலாம். பின்னர் அவர்கள் அவரை தூக்கி எறிந்த போது ஏந்தி கொண்டவர்கள் திரு சிவாஜிலிங்கம், சித்தார்த்தன், அனந்தி சசிதரன் போன்ற அந்த கூட்டணி. அதாவது இப்பொழுது அவர்கள் இன்னொரு பிரிவாக நிற்கிறார்கள், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்று நினைக்கிறேன். அவ்வாறு பலர் இருக்கிறார்கள். எனவே இப்பொழுது இங்கே மீண்டும் விக்னேஸ்வரன் அவர்கள் வந்திருக்கின்ற போது சித்தார்த்தன் அவர்கள் கூறக்கூடியது, இனி தமிழரசு கட்சியிடமிருந்து அவரை யாரும் காப்பாற்றி விட மாட்டார்கள் அல்லது அவரை காப்பாற்றப் போவதில்லை என்கிற விடயங்கள், அல்லது அவர் சிக்குண்டு விட்டார் என்கிற விடயங்களை திரு சித்தார்த்தன் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார். எனவே இந்த அரசியலிலே, தெற்கரசியலிலே எவ்வாறு சுதந்திர கட்சி, ஐக்கிய தேசிய கட்சி, இப்பொழுது பெயர் மாறி பெரமுன, ஐக்கிய மக்கள் சக்தி, பின்னர் இப்பொழுது புதிதாக என்பிபி ஒன்று, அதாவது இப்பொழுது ஆட்சி இருக்கிற அரசு நுழைந்திருக்கிறது. அது எதிர்பாராமல் நடந்த விடயம். ஆனால் கடந்த விடயங்கள் நாங்கள் ஏற்கனவே சொன்னது போல இப்பொழுது இந்த வடக்கை பொறுத்தவரையிலே இதே நபர்கள் இந்த 22 பேரை எப்பொழுது நாங்கள் அனுப்பினோமோ அந்த 22 பேருமே தமிழருடைய அரசை தீர்மானிப்பவர்களாக இருக்கிறார்கள். எனவே இந்த சூழலிலே இவர்கள் அனைவருமே பிரிந்து நிற்கிறார்கள். இப்பொழுது உள்ளூராட்சி சபைகளுக்கு பல முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு தங்களுடைய அந்த சுய கௌரவங்களை அல்லது சுய தன்மைகளை அல்லது அவர்களுடைய கொள்கைகளை இழந்தவர்களாக பலர் செயல்படுகிறார்கள். எனவே இந்த சூழலில் இன்றைய தினம் என்ன நடக்கப் போகிறது என்கிற விடயங்களை நாளைய பத்திரிகைகளிலே நாங்கள் விரிவாக பார்ப்போம். வழமையாக விடுமுறை நாட்களிலே நாங்கள் பத்திரிகைகள் பார்ப்பதில்லை. ஆனால் நாளைய தினம் நிச்சயமாக பார்ப்போம். காரணம், இந்த விடயங்களை எங்களுடைய நேயர்களுக்கு சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. எனவே பத்திரிகைக்குள் செல்லலாம். முதலிலே உதயன் பத்திரிகை. உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது யாழ் மாநகர சபையிலே ஆட்சி அமைப்பது யார், மும்முனை போட்டிக்குள் இன்று கூடுகிறது சபை, யாழ் மாநகர சபையிலே ஆட்சி அமைப்பது யார் என்கின்ற பரபரப்புக்கு மத்தியிலே இன்று வெள்ளிக்கிழமை காலை 8:30 மணிக்கு உள்ளூராட்சி ஆணையாளர் தலைமையிலே சபை கூட உள்ளதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. கொரோனா தொற்றால் இருவர் உயிரிழப்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. சாவகச்சேரி நகர சபை வீடா சைக்கிளா என்று கடும் போட்டி என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. நல்லூர் சபையில் மானின் ஆட்சி என்கின்ற விடயம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே இந்த மூன்று விடயங்களையும் பற்றி நாங்கள் இப்பொழுது விரிவாக பேச இருக்கிறோம். சாவகச்சேரியிலே பேரவை சார்பாக தெரிவான இருவருக்கு எதிராக வழக்குகள் இடம்பெறுவதாக சொல்லப்படுகிறது. அண்மையிலே நாங்கள் பார்த்திருந்தோம் பல புதைகுழிகள், மனித புதைகுழிகள் என்று இனங்காணப்படக்கூடிய பல விடயங்கள். இது மன்னார் சதோசாவிலே ஆரம்பித்து முல்லைத்தீவு, பின்னர் இப்பொழுது செம்மணியில் வந்து நிற்கிறது. அதே போல பல இடங்கள் இருக்கிறது. ஆனால் இப்பொழுது இராணுவ முகாமுக்கு அருகிலே மனித எலும்பு சிதலங்கள் மீட்கப்பட்டிருக்கிறது. இது கற்கோவளத்திலே பரபரப்பு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பருத்தித்துறை கற்கோவளம் பகுதியிலே நீண்ட காலமாக இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்து அண்மையில் விடுவிக்கப்பட்ட பகுதியிலே இது இனங்காணப்பட்டிருக்கிறது. இது ஒரு மனித புதைகுழியாக இருக்குமா என்கின்ற அச்சமும் அந்த பகுதி மக்களிடத்தில் இருக்கிறது. திசவிகாரை விடுவிக்கப்பட மாட்டாது, மாற்றுக்காணி இழப்பீடு இவைதான் தீர்வு என சந்திரசேகர் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். இவர்கள் இந்த திசவிகாரையை கையாளப் போகின்ற விடயமே தமிழர் பிரதேசத்திலே இவர்களுடைய அரசு ஆட்சி அமைப்பது, எதிர்கால அரசியல், இவர்களுடைய எதிர்கால அரசியலை தீர்மானிக்கப் போகிறது என்பதை இந்த தேதியில் குறித்து வைத்துக் கொள்ள முடியும். மாணவர்களுக்கு போதைப் பொருள் சாவகச்சேரியில் இருவர் கைது என்கின்ற விடயம். வவுனியா சிறைச்சாலைக்குள் அதிரடியாக நுழைந்தது சிஐடி, அதிகாரிகளிடம் பல மணி நேரம் விசாரணை என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. போர்க்குற்றங்கள் தொடர்பான பொறுப்பு குரலை நிறைவேற்ற இலங்கையை வலியுறுத்துங்கள், ஜெர்மனியிடம் கோரிக்கை என்கின்ற விடயங்கள். இந்தியாவில் விமான விபத்து 250க்கு மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கக்கூடிய ஒரு துயர செய்தியாக அதை பார்க்க முடிகிறது. நேற்றைய தினம் செய்தி தளங்களையும் சமூக வலைத்தளங்களையும் ஆட்கொண்ட செய்தியாக இந்த செய்தி இருக்கிறது. இதிலே ஒருவர் உயிர் தப்பி இருக்கிறார். அது மிகவும் ஆச்சரியத்துக்குரிய விடயமாகவும் பேசப்படுகிறது. இன்று எந்த அளவுக்கு விமான விபத்து பேசப்படுகிறதோ அந்த அளவுக்கு அவருடைய உயிர் பிழைப்பு தொடர்பாகவும் பேசப்படுகிறது. போர்க்குற்றங்கள் தொடர்பான பொறுப்பு குரலை நிறைவேற்ற இலங்கையை வலியுறுத்துங்கள் என ஜெர்மனியிடம் கோரிக்கை என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. கடற்பரப்பில் கரையொதுங்கக்கூடிய பிளாஸ்டிக் துகள்கள் விசாரணைக்கு உத்தரவு, மீனவர்கள் அச்சம் வெளியிட்டிருந்தார்கள். நேற்றைய பத்திரிகைகளில் நாங்கள் பார்த்திருந்தோம். உள்ளடி வேலியல் பார்த்துத்தான் உள்ளூராட்சி சபையில் எப்படி இருக்கினம் கண்டியலோ என்கின்ற ஒரு கருத்தை முச்சந்தி முரளி பதிவு செய்திருக்கிறார். வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது யாழ் மாநகர சபையின் கன்னி அமர்வு என்று முதல்வர் பதவிக்கு மும்முனை போட்டி என்பதாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. குஜராத் அகமதாபாத்திலே விமான விபத்து, கீழே விழுந்து நொறுங்கிய அந்த விமானம் கோர விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. சுமார் 240 பேர் உயிரிழப்பு. விபத்து இடம்பெற்ற இடத்திலே 204 சடலங்கள் நேற்று இரவு வரை மீட்கப்பட்டிருக்கிறது. குஜராத் முன்னாள் முதலமைச்சரும் விமான விபத்திலே பலியாகி இருக்கிறார். ஒரு பயணி உயிரோடு தப்பி இருக்கிறார். விமானம் மருத்துவக் கல்லூரியில் மோதி 5 மாணவர்களும் அந்த கல்லூரியிலே அவர்கள் அந்த மதிய நேர உணவு அருந்துவதற்காக அங்கே வந்திருப்பார்கள். அதன் காரணங்களாலும் அங்கே அந்த விமானம் விழுந்ததாலும் அங்கே உயிரிழப்பும் பதிவாகி இருக்கிறது. விடுவிக்கப்பட்ட கற்கோவளம் இராணுவ முகாமுக்கு அருகிலே மண்டையோடுடன் கூடிய மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. டைனமைட் வெடிமருந்துகள் குருநகரில் மீட்கப்பட்டிருக்கிறது. 400 போதை மாத்திரைகளுடன் சாவகச்சேரியிலே இருவர் கைதாகி இருக்கிறார்கள். தையிட்டி காணி உரிமையாளர்களுக்கு நஷ்டஈடு அல்லது மாற்று காணிகள் கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் தெரிவித்திருக்கிறார். வவுனியா மன்னார் வீதியிலே மோட்டார் சைக்கிள் விபத்து, மூவர் படுகாயம் என்கின்ற விடயங்கள். பேராசிரியர் தில்லைநாதன் காலமானார் என்கின்ற ஒரு செய்தி பார்க்க முடிகிறது.
நாகப்பட்டினம் KKS கப்பல் சேவைக்கு இந்தியா நிதி உதவி என்கின்ற செய்திகளும் வலம்புரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகள். தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது இந்தியாவிலிருந்து லண்டன் புறப்பட்ட விமானம் வெடித்து சிதறியது, 240 பயணிகள் உயிரிழப்பு என்பதாக அந்த செய்தி பதிவாகி இருக்கிறது. இன்று கூடுகிறது யாழ் மாநகர சபை, மேஜர் பதவிக்கு மும்முனை போட்டி என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் 2 உறுப்பினர்கள் பதவியேற்பதற்கு எதிராக விதிக்க கோரிய வழக்கு, தடை விதிக்க கோரிய வழக்கு இன்று என்கின்ற விடயங்களும், ஜனாதிபதி நீதி அமைச்சு, அதாவது ஜனாதிபதி நீதி அமைச்சு ஆகியவற்றின் செயலாளர்களை கைது செய்யுமாறு கமன்பில தெரிவித்திருக்கிறார். கமன்பில இன்று இப்பொழுது ஏதாவது ஒரு விடயத்தை பேசுவோராக இருக்கிறார். நாளாந்தம் அவர் ஒரு விடயத்தை, சர்ச்சைக்குரிய விடயத்தை பேசுகிறார். அதிலே உண்மைத்தன்மைகள் இல்லாததால் அந்த விடயங்கள் நமத்து போய்விடுகிறது. 400 போதை மாத்திரைகளோடு சாவச்சேரியிலே இளைஞர் ஒருவர் கைதாகி இருக்கிற விடயமும், தையிட்டி விகாரை விவகாரம் ஒரு மாதத்துக்குள் தீர்வு என்கின்ற ஒரு விடயத்தை அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். அதே போல தையிட்டி விவகாரம் ஆராய்வு, தமிழ் எம்பிக்கள் அனைவரும் மாயம் என்பதாக செய்திகளை பார்க்க முடிகிறது. அதாவது தெல்லிப்பளை ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே இந்த விடயம் இடம்பெற்றிருக்கிறது. முள்ளியவளையிலே தனியார் காணியிலே திடீரென முளைத்த பௌத்த சின்னங்கள் தொடர்பான ஒரு செய்தி பார்க்க முடிகிறது. இலங்கையின் அனுபவத்திலிருந்து பாடம் கற்பதற்கான வாய்ப்பு கீதா கோபிநாத் நம்பிக்கை என்கிற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இலங்கையிலே நடைபெற்றிருக்கும் மீட்சிக்கான இலங்கையின் பாதை, படுகடன் மற்றும் ஆளுகை மாநாட்டிலே கலந்து கொள்ளவிருக்கும் சர்வதேச நாணய நிதியத்தின் துணை முகாமைத்துவ பணிப்பாளர் கலாநிதி கீதா கோபிநாத் இலங்கையினுடைய அனுபவத்திலிருந்து பாடம் கற்பது தொடர்பாக பேசியிருக்கிறார். இது தினக்குரல் பத்திரிகையினுடைய முன்பக்க செய்தி. தொடர்ந்து ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது தையிட்டி விகாரை காணிகள் உரிமையாளர்களுக்கு நஷ்ட ஈடு என்கின்ற விடயம் அமைச்சர் சந்திரசேகரால் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விடயம். இந்திய விமான விபத்து தொடர்பான விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் ஏனைய செய்திகள் நாங்கள் அதிகமாக பார்த்த செய்திகளாகவே அமைந்திருக்கிறது. இதே நேரத்திலே காலை முரசு பத்திரிகையிலே தமிழரசிடம் இருந்து விக்கியை பாதுகாக்க இனி யாரும் இல்லை, இப்படி கூறுகிறார் சித்தார்த்தன் என்கின்ற விடயம் பதிவாகி இருக்கிறது. முற்போக்கு கூட்டணி உறுப்பினர்களின் ஆதரவோடு சில பிரதேசங்களிலே தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைத்திருக்கிறது. 2 உறுப்பினர்களுக்கு எதிராகவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என திரு மனோ கணேசன் அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. இப்படித்தான் பல விடயங்கள் இடம்பெறும். குறிப்பாக மன்னார் அல்லது வன்னி மாவட்ட எம்பி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு முஸ்லிம் கட்சி, அந்த கட்சியினுடைய தலைவர் ரிஷாட் பதுதீன் ஒரு விடயத்தை சொல்லுவார். ஆனால் அவருடைய கட்சியை சேர்ந்தவர்கள் வேறு விடயத்தை செய்து விடுவார்கள். ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என சொல்லப்படும், ஆனால் அவை செய்யப்படாது. அங்கே பல விடயங்கள் பேசப்படுகின்றது. அவர் சிறையில் இருக்கின்ற விடயம், சிறையில் இருக்கின்ற போது வழியில் நடக்கின்ற விடயம் என பல விடயங்கள் இருக்கிறது. எனவே இவ்வாறு தான் இந்த விடயமும் இடம்பெற்றிருக்குமா என்கின்ற ஐயமும் மக்கள் மத்தியில் இருக்கிறது. திராணி இருந்தால் ஜனாவை பதவியிலிருந்து நீக்குங்கள், கஜேந்திரகுமார் செல்வம் இருவருக்கும் சாணக்கியன் சாடல் என்பதான செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. யாழ் மாநகர சபை தேர்வில் இன்று மூவர் போட்டி என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. திரு கபிலன் அவர்கள் என்பிபி சார்பாக அங்கே களமிறக்கப்பட இருக்கிறார் அங்கே தலைவராக. அதே போல தமிழரசு கட்சி சார்பாக ஒருவர், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பாக ஒருவர் என மும்முனை போட்டி இருக்கிறது. அங்கே கபிலன் அவர்கள் மாநகர சபையினுடைய முதல்வராக இல்லை, அவர் ஒரு உறுப்பினராக இருந்த கூட வர முடியாத அளவுக்கு நாங்கள் சட்ட ஏற்பாடுகளை செய்திருக்கிறோம் என திரு சுமந்திரன் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய விடயங்களும் இருக்கிறது. பார்க்கலாம் என்ன நடக்கப் போகிறது என்கின்ற விடயங்களை. இவ்வாறு இன்றைய செய்திகள் பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. எனவே இன்றைய முக்கிய செய்திகளோடு நாங்களும் விடைபெறப் போகின்றோம். விடைபெறும் நான் ஃபர்ஸ்ட் என்னுடைய கலையகத்திலே திரு சிவம் அவர்கள் இருக்கிறார். மீண்டும் பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.